கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா சூரத்து ஆலி இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தின் 133வது வசனத்தில் சொல்லும்போது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன் என்று சொல்கிறார். அல்லாஹ்விடம் இருக்கிற மன்னிப்பின் பக்கமும் வானங்களையும் பூமியையும் விட விசாலமான தக்வா உள்ள மக்களுக்காக தயார் செய்யப்பட்டிருக்கின்ற சுவர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைந்து வாருங்கள் என்று சொல்கிறார். உண்மையிலேயே இந்த அழைப்பு ஒவ்வொரு மனிதனுடைய காதிலும் ஒலிக்க வேண்டிய ஒரு அழைப்பாகும். குறிப்பாக அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிற மக்களுடைய காதுகளில் எப்போதுமே ரீங்காரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, எப்போதுமே ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு முஃமினும் நினைவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டிய ஒரு அழைப்பாக இந்த அழைப்பு காணப்படுகிறது. இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இது நிரந்தரமான ஒன்று கிடையாது என்பதை எல்லோருமே புரிந்திருக்கிறார்கள். அது முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர்கள், மதங்களை நம்புகிறவர்கள், மதங்களை நம்பாதவர்கள் எல்லோருமே இந்த உலகம் நிரந்தரமற்றது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய ஆயுள் மிக குறுகியது, அவன் இந்த உலகத்தை விட்டு குறிப்பிட்ட காலங்களில் போய்விடுவான் என்பதையும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதற்கு பிறகுள்ள நிலைகள் பற்றிய தெளிவில்லாத காரணத்தினால் ஒவ்வொருவரும் மரணித்த பிறகு அவருடைய நிலைமை என்னவாகும் என்ற தெளிவு இல்லை, அல்லது உலகம் அழிக்கப்பட்ட பிறகு என்ன நடக்கும் என்ற தெளிவில்லை. இதனால் இந்த உலகத்தில் குழப்பங்களும் பிரச்சினைகளும் நாம் படைக்கப்பட்ட நோக்கங்கள் பற்றிய தெளிவின்மையும் மக்கள் மத்தியிலே காணப்படுகிறது. உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வந்து இப்படியான ஒரு மனநிலையில் இருந்த மக்களுக்கு இந்த உலக வாழ்க்கையின் உண்மை நிலையை பற்றி எடுத்துச் சொல்லி, இதற்கு பிறகிருக்கிற வாழ்க்கையின் தத்துவங்களையும் அதனுடைய யதார்த்த நிலைகளையும் தெளிவுபடுத்திய பிறகு அந்த மக்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமற்றது, இது ஒரு நாள் அழிந்து போகும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நாள் மரணித்தே ஆக வேண்டும், ஆனால் இதற்கு பிறகு பர்ஸகுடைய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. பர்ஸகுடைய வாழ்க்கை என்றால் உலக அழிவுக்கும் உங்களுடைய மௌத்திற்கும் இடையில் இருக்கிற வாழ்க்கை தான் பர்ஸகுடைய வாழ்க்கை.
நீங்கள் மூத்தான பிறகு உலகம் அழிக்கப்படும் வரையும் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை பர்ஸகுடைய வாழ்க்கை. உலகம் அழிக்கப்பட்ட பிறகு மஹ்ஷர் என்கிற ஒரு நிலையில் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அதிலே நீங்கள் 50,000 வருடங்கள் நிற்க வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா வருவான், உங்கள் ஒவ்வொருவரோடும் நேரடியாக பேசுவான், உங்களிடம் கேள்வி கேட்பான். அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால் நரகத்தின் மீது ஒரு பாலம் போடப்பட்டிருக்கிறது, அந்த பாலத்தை நீங்கள் இலகுவாக கடந்து செல்லலாம். அந்த கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை என்றால் அந்த பாலத்தை நீங்கள் கடக்க முடியாமல் நரகத்திலே நீங்கள் விழுந்து விடுவீர்கள். பாலத்தை கடந்தவர்கள் கந்தரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் நின்று எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்களுக்கு தீர்வு வழங்கப்பட்ட பிறகு அவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லி சுவர்க்கத்தினுடைய தன்மைகளை எல்லாம் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். சுவர்க்கம் படைக்கப்பட்டிருக்கிறது, நரகம் படைக்கப்பட்டிருப்பது போல சுவர்க்கமும் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுவர்க்கத்தில் ஒரு மனிதன் நீடூழி காலம் வாழுவான். சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒரு மனிதன் மௌத்து கிடையாது அவனுக்கு, அங்கு நோய் கிடையாது, அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் இன்பங்கள் நிறைந்த ஒரு இடமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லும் போது சஹாபாக்களுக்கு சொல்லுகிறார்கள், ஃபீஹா மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணுமே தன்னுடைய ஆயுளில் கண்டிருக்காத, எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த உள்ளமும் ஒரு காலமுமே கற்பனை பண்ணி இருக்காத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்திலே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை மோதி காண்பித்தார்கள். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும். அந்த சுவர்க்கத்தில் உங்களுடைய உள்ளம் ஆசைப்படக்கூடிய அனைத்தும் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அந்த சுவர்க்கத்தில் உங்களுடைய உள்ளம் ஆசைப்படக்கூடிய அனைத்தும் இருக்கிறது. வலக்கும் ஃபீஹா மா தத்அஊன். நீங்கள் கேட்பவை அனைத்தும் அந்த சுவர்க்கத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை சஹாபாக்களுக்கு ஓதி காண்பிக்கிறார்கள். சுவர்க்கத்தின் மணலை பற்றி சொல்கிறார்கள், சுவர்க்கத்தில் உள்ள கட்டிடங்கள் பற்றி சொல்கிறார்கள், சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகள் அனைத்தையும் சொல்கிறார்கள். சுவர்க்கத்தின் மணல் எப்படி இருக்கும் என்றால் ஜஅஃபரான், ஜஅஃபரான் என்றால் குங்குமமாக இருக்கும். சுவர்க்கத்திலே மாளிகைகளை அல்லாஹு தஆலா கட்டியிருப்பான். அந்த கட்டப்பட்ட மாளிகைகளின் ஒரு கல்லு தங்க கல்லாகவும் அடுத்த கல்லு வெள்ளிக்கல்லாகவும் இருக்கும். அதற்கு பிளாஸ்டரிங் செய்யப்பட்டிருக்கும், அதனுடைய சுவர்களுக்கு பூச்சி பூசப்பட்டிருக்கும். அந்த பூச்சிக்கள் மிஸ்க் என்று சொல்கிறார்கள், கஸ்தூரியால் பூசப்பட்டிருக்கும். எல்லாம் உலகத்தில் உள்ள பெயர்கள் தான்.
மிஸ்க் என்றால் கஸ்தூரி. ஆனால் உலகத்தில் உள்ள கஸ்தூரி அல்ல. இதுவரைக்கும் நம்மில் பெரும்பாலானவர்கள் யாருக்கும் கஸ்தூரி தெரியாது, கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சுவர்க்கத்திலே அல்லாஹு தஆலா வைக்கிற அந்த பிளாஸ்டரிங், பூச்சிக்காக பயன்படுத்துகிற கஸ்தூரி என்பது அது தனி ரகமாக இருக்கும். அதே போன்று அந்த சுவர்க்கத்தின் டைல்ஸ் முத்து மரகதங்களாக இருக்கும். இதெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகின்றன. சுவர்க்கத்தின் டைல்ஸ், கீழே போடப்பட்டிருக்கிற டைல்ஸ்கள் முத்துக்களாக மரகதங்களாக இருக்கும். அந்த சுவர்க்கத்திலே போடப்பட்டிருக்கிற பர்னிச்சர்ஸ், தளபாடங்கள் தங்கம் வெள்ளியால் இருக்கும். சுவர்க்கத்திலே கட்டில்கள் இருக்கின்றன, தலையணைகள் இருக்கின்றன, விரிப்புகள் இருக்கின்றன, கிச்சன் இருக்கிறது, கிச்சனிலே பயன்படுத்தப்படுகின்ற பாத்திரங்கள் இருக்கின்றன, பெட்ரூம் செட்டை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். இப்படியான இன்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்ப அங்கே இருக்கிற கட்டில் மிக உயர் ரகமான கட்டில்களாக இருக்கும், தலையணைகள் வித்தியாசம் வித்தியாசமான தலையணைகளாக இருக்கும், விரிப்புகள் டிஃபரெண்டாக இருக்கும், கிச்சன்ல இருக்கிற பிளேட்டுகள் தங்கம் வெள்ளியாக இருக்கும், அவர்கள் பயன்படுத்துகிற சீப்புகள் தங்கமாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், இப்படியான மாளிகைகள் நிறைந்த ஒரு இடம். வெறுமனே மாளிகைகள் அல்ல, அந்த மாளிகைகள் தோப்புகளுக்கு மத்தியிலே அமைக்கப்பட்ட மாளிகைகளாக இருக்கும். அங்கே தோப்புகள் நிறைந்து போயிருக்கும். அந்த தோப்புகளும் பயனுள்ள தோப்புகளாகவே இருக்கும். மாதுளை, ஆப்பிள், கிரேப்ஸ் என்று நிறைய பெயர்கள் தான் இந்த உலகத்தில் உள்ள பெயர்கள். டேஸ்ட் தனி டேஸ்ட், அதனுடைய வடிவங்கள் வித்தியாசமானவை, மனித மனங்கள் நிறையக்கூடிய வித்தியாசமான வடிவங்களாக அவை இருக்கும். இப்படியான தோப்புகள். அது மட்டுமல்ல, அந்த தோப்புகளுக்கு மத்தியிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆறுகள் ஆழமானவையாக இருக்காது, ஆனால் பார்ப்பதற்கு ரசிப்பதற்கு அழகானதாகவும் பருகுவதற்கு இன்பமான ஆறுகள், பியூர் வாட்டர், அதாவது மிக சுத்தமான எந்த ஒரு களங்கமும் இல்லாத தண்ணீர். அதே போன்று தேனாறு, பாலாறு, போதை தராத மதுவாறு என்று பல்வேறு ஆறுகள் அந்த தோப்புகளுக்கு இடையிலே ஓடிக்கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, அந்த ஆறுகளின் ஓரங்களிலே சுப்ஹானல்லாஹ் அற்புதமான மரங்களை அல்லாஹு தஆலா வைத்திருப்பான். அந்த மரம் ஒரு அடியில் வளர்ந்து கிளைகள் அப்படியே பறந்து போய் கிடக்கும். அந்த கிளைகளுக்கு இடையிலே நடந்து சென்றால் 100 வருடங்கள் நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு தூரத்தில் அப்படி அந்த கிளைகள் இருக்கும். அதற்கு கீழே பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கும். அந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே கிண்ணங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, அந்த ஆற்றிலிருந்து பருகுவதற்காக வேண்டி கிண்ணங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே முத்துக்கள் போன்ற குழந்தைகள் ஓடி விளையாடி கொண்டிருப்பார்கள். அந்த குழந்தைகளை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போலிருக்கும். அப்படி அழகான குழந்தைகள் இருப்பார்கள். இப்படியான இந்த சுவர்க்கத்தில் அல்லாஹு தஆலா சந்தைகளையும் வைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் என்ஜாய் பண்ணுவதற்கு, ஒரு மனிதன் மேக்சிமம் அனுபவிப்பதற்கு தேவையான அனைத்தையும் வைத்திருக்கிறான். சந்தைகள் அங்கே இருக்கின்றன. வீக்லி சந்தை. அந்த சந்தைகள் வித்தியாசமான முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்படியான இந்த சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் வாலிபர்களாகத்தான் இருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் வாலிபர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு முதுமை கிடையாது. ஒரு 30 வயது வாலிபர்களாக உள்ளே சென்றால் அதே வயதிலே இருப்பார்கள். தனி கவர்ச்சியாக இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய ஃபர்ஸ்ட் டீம், முதலாவது குரூப் சந்திரனை போன்று பிரகாசமாக இருப்பார்கள். அதற்கு அடுத்ததாக நட்சத்திரத்தை போன்று பிரகாசமாக இருப்பார்கள். இப்படி அவர்களுடைய பிரகாசம், அவர்களை பார்த்தால் பளிச்சென்று பிரகாசமாகவே இருக்கும். அப்படி அழகு அவர்கள். ஆண்களும் தான் பெண்களும் தான் தனி அழகு. சுவர்க்கத்தில் தனியாக ஹூருன் ஐன் என்ற பெண்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவர்களுடைய கவர்ச்சியை போலதான் இந்த உலகத்திலிருந்து நன்மைகள் செய்து உள்ளே செல்லக்கூடிய சுவர்க்கத்து பெண்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு நிகராகவே இந்த பெண்களும் அழகிய தோற்றத்தோடு இருப்பார்கள். அங்கே நோய் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாருமே நோய்வாய்ப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு மலசலம் கழிக்க வேண்டும் என்கிற பிரச்சனை இருக்காது. பார்ப்பதற்கு மிக அழகிய தோற்றத்தோடு அவர்கள் இருப்பார்கள். இதிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வனஸஅனா மா ஃபி சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானா, அவர்களுடைய உள்ளங்களில் எந்த கரைகளும் இருக்காது. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நட்பு, எவ்வளவுதான் நெருக்கம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கரைகள் இருக்கும். ஆனால் சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்களுடைய உள்ளங்களில் இருந்து கரைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா எடுத்து விடுவான். அப்போ அவர்கள் ஒருவரை பார்த்து மற்றவர் சிரித்தால் உண்மையான சிரிப்பாகவே இருக்கும், தூய்மையான சிரிப்பாகவே அந்த சிரிப்பு இருக்கும். இப்படியாக அந்த மக்கள் சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்கள் சுவர்க்கத்தை அனுபவிப்பதற்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சுவர்க்கத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த சுகங்களை அனுபவிப்பதற்குரிய ஆற்றல் எப்படி என்றால், உண்பது, குடிப்பது, உடலுறவு கொள்வது போன்றவற்றில் 100 பேருடைய பலம் ஒருவனுக்கு கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். அப்ப என்ன புரிகிறது? அனுபவி. சுவர்க்கத்தில் அனுபவிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இப்ப நமக்கு எவ்வளவுதான் நம்மகிட்ட வசதி இருந்தாலும் குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேல சாப்பிட முடியாது. ஆசை இருக்கும் சாப்பிட முடியாது, ஆசை இருக்கும் குடிக்க முடியாது. என்றால் சில நேரங்களில் நோய் வந்து தடையாக அமைந்துவிடும். மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதும் அப்படித்தான். ஆனால் அங்கே தாராளமாக ஒன்னு குடி, தாம்பத்தியத்தில் ஈடுபடு, நீ டாய்லெட் போக வேண்டும் என்ற பிரச்சனை இல்லை, அல்லது பெண்களுக்கு மாதவிடாய் என்கிற பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் அந்த சுவர்க்கத்தில் கிடையாது. சந்தோஷமாக அனுபவிப்பது என்பதுதான் சுவர்க்கத்தில் உள்ள நியதியாகும் என்பதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
அது மட்டுமல்ல, சுவர்க்கத்தில் எல்லா இன்பங்களையும் அல்லாஹு தஆலா கொடுத்துவிட்டு சுவர்க்கவாசிகளை பார்த்து சொல்லப்படும், உங்களுக்கு மேலதிகமாக இன்னும் ஏதாவது வேண்டுமா என்று கேட்கப்படும். அவர்கள் சொல்லுவார்கள், இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று சொல்ல இருக்கிறது? எல்லாமே மேக்சிமமாக கிடைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னும் ஏதாவது வேண்டுமா என்று கேட்டால் நாங்கள் என்ன சொல்வது என்று சொர்க்கவாசிகள் சொல்லும் போது அவர்களுக்கு சொல்லப்படும், இன்னலக்கும் மௌஇதன் யுரீது அன் யுன்ஜிஸகுமு, உங்களுக்கு அல்லாஹ் அளித்த ஒரு வாக்குறுதி இருக்கிறது, அதை அவன் இப்போது நிறைவேற்றப் போகிறான் என்று சொல்லப்படும் போது சுவர்க்கவாசிகளுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் உள்ள திரை நீக்கப்படும். அப்போது சுவர்க்கவாசிகள் அல்லாஹுவை பார்ப்பார்கள். அப்போது சுவர்க்கத்தில் அவர்கள் அனுபவித்த அனைத்து இன்பங்களையும் விட அல்லாஹுவை பார்ப்பதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சியானதாகவும் இன்பமானதாகவும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் நசீபாக்க வேண்டும். இப்படி சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொன்ன செய்திகளை அந்த சஹாபாக்கள் ஈமான் கொண்டதனால் சுவர்க்கத்தை நோக்கி விரைந்து வந்தார்கள். சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன அழைப்பு விடுத்தால் போதும், போட்டி போட்டுக் கொண்டு நின்றார்கள். இப்படி செய்தால் உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னால் போதும், அந்த சஹாபாக்கள் எல்லாவற்றையும் இழக்க தயாரானார்கள். இதை செய்தால் சுவர்க்கம் கிடைக்கும், அது என்னது? உன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும், உயிரை கொடுக்க ரெடியானார்கள். இதை செய்தால் சுவர்க்கம் கிடைக்கும், என்னது? உன்னுடைய குடும்பத்தை நீ துறக்க வேண்டும், துறந்தார்கள். இதை செய்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், என்னது? நீ போராட வேண்டும், போராடினார்கள். இதை செய்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், என்னது? தர்மம் செய் என்று சொன்னார்கள், செய்தார்கள். இப்படி சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் சுவர்க்கம் என்கிற அழைப்பு அவர்களுடைய காதில் விழுந்து விட்டால் போட்டி போட்டு விரைந்து கொண்டிருந்தார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சுவர்க்கம் உண்மை என்று நாம் ஈமான் கொண்டால், இந்த சுவர்க்கத்தில் உள்ள இன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உண்மையானது என்பதை நாம் புரிந்து ஈமான் கொண்டால் நிச்சயமாக நாமும் சுவர்க்கத்தை நோக்கி விரைந்து செல்லலாம். சுவர்க்கத்தை ஈமான் கொள்கிறோம், சுவர்க்கத்தின் மீது ஆசைப்படுகிறோம், அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தை கேட்கிறோம் என்றால் மட்டும் சுவர்க்கம் கிடைக்காது. மாறாக சில கண்டிஷன்ஸ் இருக்கின்றன. சுவர்க்கம் போக வேண்டும் என்றால் பிரதானமான சில கண்டிஷன்கள் இருக்கின்றன. அதுல முதலாவது கண்டிஷன் என்னவென்றால், அல்லாஹுக்கு இணை வைக்க கூடாது, ஷிர்கு செய்து விடக்கூடாது.
அல்லாஹுடைய படைப்புகள், அது மலக்குகளாக இருக்கலாம், ரசூல்மார்களாக இருக்கலாம், நபிமார்களாக இருக்கலாம், சஹாபாக்களாக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த இமாம்களாக இருக்கலாம், சாலிஹீன்களாக இருக்கலாம், சுஹதாக்களாக இருக்கலாம். எல்லோரும் யார் என்றால் அல்லாஹுடைய படைப்புகள் தான். அல்லாஹுடைய படைப்புகளை எக்காரணம் கொண்டும் அல்லாஹுடைய அந்தஸ்திற்கு கொண்டு போய்விடக் கூடாது. அல்லாஹ் பொறுக்க மாட்டான். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு my யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். நஊது பில்லாஹ். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வமஅவாஹுன் நார், அவர் ஒதுங்கும் இடம் நரகமாகும். வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், ஷிர்கு செய்து அநியாயம் இழைக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். அவங்களுக்கு ஷஃபாத்தும் கிடைக்காது. ஏனைய பாவங்களை செய்துவிட்டு போகிறவர்களுக்கு அல்லாஹுடைய தூதருடைய ஷஃபாத் கிடைக்கலாம், அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். ஆனால் ஷிர்கு செய்கிறவருக்கு அல்லாஹுடைய தூதர் ஷஃபாத்தும் செய்ய மாட்டார்கள், யாரும் உதவி செய்யவும் வர மாட்டார்கள். அப்ப முதல் கண்டிஷன் என்ன? அல்லாஹுக்கு இணை வைக்க கூடாது, தூய்மையான தௌஹீதோடு வாழ வேண்டும். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு உம்மதி யத்ஹுலூனல் ஜன்னத இல்லா மன் அபா. என்னுடைய சமுதாயத்தில் எல்லோரும் சுவர்க்கம் செல்லுவார்கள் மறுக்கிறவர்களை தவிர என்றார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வமன் யஅபா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை யார்தான் மறுப்பார்கள் என்று கேட்டபோது, மன் அதாஅனி தஹலல் ஜன்னா வமன் அசானி ஃபகத் அபா. யார் எனக்கு வழிபட்டு நடக்கிறாரோ அவர் சுவர்க்கம் செல்லுவார், யார் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர் மறுப்பவர் என்றார்கள். அப்ப இரண்டாவது கண்டிஷன் என்ன? அல்லாஹுக்கு இணை வைக்க கூடாது என்பது முதலாவது கண்டிஷன். இரண்டாவது கண்டிஷன், அல்லாஹுடைய தூதருக்கு வழிபட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களுடைய சுன்னாவை மதிக்க வேண்டும், அவர்களுடைய ஹதீஸை கண்ணியப்படுத்த வேண்டும். நாம் எல்லோரும் எடுத்திருக்கிற முடிவுக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய முடிவு வந்தால் அந்த முடிவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று யாருடைய மனங்கள் எல்லாம் சொல்லுகிறதோ அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை வழிபடக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள். அப்படி மதிப்பு வர வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கவலையான நிலைமை என்னவென்று கேட்டால், நாம் சில விஷயங்களுக்கு பழக்கப்பட்டிருப்போம், பரம்பரை பரம்பரையாக பழக்கப்பட்டிருப்போம். அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னா தெரியும். ஆனால் நாம் பழக்கப்பட்டதற்கு மாற்றமாக, நாம் காலாகாலமாக செய்து வருவதற்கு மாற்றமாக இது இருக்கிறது என்று சொல்லி சுன்னாவை நிராகரிக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவர்களால் சொர்க்கம் போக முடியாமல் போய்விடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே இந்த ரெண்டு கண்டிஷனும் மிக பிரதானமான கண்டிஷன்கள். ஒன்று என்ன?
இந்த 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 நாம் கண்ணால் கண்டிருக்காத, காதால் கேட்டிருக்காத, மனதால் கற்பனை பண்ணியிருக்காத இன்பங்கள் நிறைந்த, நாம் ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்கிற, நாம் கேட்பதெல்லாம் கிடைக்கிற அந்த சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் ஷிர்கு செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட வேண்டும். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நான் ஷிர்கு செய்வதில்லை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழிபடுகிறேன், எனவே நான் சுவர்க்கம் போவேன் என்றும் நினைக்க முடியாது. நிறைய கஷ்டப்பட வேண்டும், நிறைய தியாகம் செய்ய வேண்டும். கொஞ்ச நாள் பருவ வயதை அடைவது என்பது ஒரு ஆணை பொறுத்தவரையில் 14 வயது சுமார். ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் மாதவிடாயை ஆரம்பிப்பது. இந்த வயதில் இருந்துதான் கவுண்டிங் ஸ்டார்ட். அதுக்கு பிறகுதான் நாம் மார்க்கத்திற்குள் உள்ள சட்டங்களை எல்லாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்கிற நிலை. இப்ப 14லிருந்து மேக்சிமம் எவ்வளவு காலம் வாழ போகிறோம்? ஒரு 65 வருடங்கள். அப்ப மொத்தம் ஒரு 50 வருடங்கள் உயிரோடு இருந்தால் இந்த உலகத்தில் இருக்க போகிறோம். இந்த 50 வருடங்களுக்குள் பிளான் பண்ணி சரியான முறையில் வாழ வேண்டும். சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் கஷ்டப்பட வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த கஷ்டங்கள் வராமல் இலகுவாக சுவர்க்கம் செல்லலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த கஷ்டங்கள் வராமல் இலகுவாக சுவர்க்கம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா, அவர்களுக்கு கஷ்டம் வந்தது, பஞ்சம் வந்தது, வறுமை வந்தது. வஸுல்சிலு, சில நேரங்களில் அவர்கள் உசுப்பப்பட்டார்கள், ஆட்டுவிக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரசூலும் அவரோடு இருந்தவர்களும் அங்கலாய்ப்பார்கள், மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்போது கிடைக்கும் என்று அவர்கள் அங்கலாய்க்கிற, ஆதங்கப்படுகிற அளவுக்கு அவர்கள் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இப்படியான சோதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சவால்களும் உங்களுக்கு வராமல் இலகுவாக நீங்கள் சுவர்க்கம் நுழைய முடியுமா என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கேட்கிறான். எனவே அந்த சுவர்க்கத்தை நோக்கி விரையக்கூடிய நாம் கஷ்டப்பட வேண்டும். சும்மா ராஹத்தாக தூசி படாமல், சோதனை வராமல், கஷ்டங்களை அனுபவிக்காமல் இலகுவாக சுவர்க்கம் நுழையலாம் என்று நினைத்தால் இது ஒரு பகல் கனவு அல்லது ஒரு கற்பனை. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது கொண்ட பேரன்பின் காரணத்தினால் அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான். தீனுல் இஸ்லாத்தில் நம்மை ஆக்கியிருக்கிறான். எனவே இந்த பாக்கியத்தை சரியாக புரிந்து நம்முடைய இறுதி அல்டிமேட் இலக்காக சுவர்க்கத்தை அடைவது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுவர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறதோ அவற்றை சரியாக புரிந்து செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.